மிகக் கடுமையான போர்க்களம் அது. சோழர்களுக்கும் சாளுக்கியர்களுக்கும் இடையேயான உச்சக்கட்ட மோதல். சோழர் படைகள் அதன் மகா தண்டநாயகன் பஞ்சவன் மாராயன் இளவரசர் ராஜேந்திர சோழர் தலைமையில் அணிவகுத்தது. சாளுக்கிய படைகளோ அதன் பேரரசர் சத்யாசிரயர் தலைமையில் களம் கண்டது. ஆரம்பம் முதலே அதிரடியாக சோழர் படை முன்னேறிச் சென்றது. இளவரசர் ராஜேந்திரர் முன்வரிசையில் களம் கண்டு சாளுக்கிய படைகளை சிதறடித்து வெகுவேகமாக சத்யாசிரயனை நோக்கி முன்னேறினார். சாளுக்கிய படைகளும் ராஜேந்திரனின் முன்னேற்றத்தை தடுத்தன. தங்களது யானை படைகளை கொண்டு வியூகம் அமைத்து ராஜேந்திரனின் பாதையை தடுத்தனர். சாளுக்கியர்களின் யானைகள் தனது பாதையை மறிப்பதைக் கண்ட ராஜேந்திரன் தனது அருகில் இருந்த சோழர் யானை படைகளின் தலைவன் ராஜமல்லன் முத்தரையர் என்பவரை நோக்கி சாளுக்கியர்களின் யானையை தாக்கு என்று கட்டளையிடுகிறார். அடுத்த நொடியே மின்னல் வேகத்தில் ராஜமல்லன் சாளுக்கியர் யானையை நோக்கி புயல் போல் பாய்ந்து தாக்கினான். முன்வரிசையில் இருந்த சாளுக்கிய யானையை கொன்று சாளுக்கியர் வியூகத்தை உடைத்து தன் தலைவன் செல்ல பாதையை உறுதி செய்தான். தடையின்றி முன்னேறிய ராஜேந்திரர் சாளுக்கியர்களை போட்டு தாக்க வழக்கம் போல் இப்போரையும் சோழர்கள் முழுமையாக வென்றார்கள். ஆனாலும் சாளுக்கிய யானையை கொன்ற சோழர் தளபதி ராஜமல்லன் படுகாயமுற்று போர்க்களத்திலேயே மரணமடைந்தார். அவரது சொந்த ஊரான திருச்சிக்கு அருகே உள்ள ஊட்டத்தூர் என்னும் ஊரில் உள்ள மகாதேவர் ஆலயத்தில் இந்நிகழ்வு கல்வெட்டாக பதிக்கப்பட்டது. பெருமாள் திருவாயால் மொழிய சத்தியாச்சரையரின் யானையை தாக்கியவன் என்பது கல்வெட்டு வாசகம். ராஜமல்லரின் ஆத்ம சாந்திக்காக நிவந்தமும் தரப்பட்டது. இவரின் முழு பெயர் சுருதிமான் நக்கன் சந்திரனான ராஜமல்லன் முத்தரையர். சோழத்தின் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு வீர வரலாறுதான்.